வணக்கங்க. இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு ஒரு அருமையான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு அஞ்சாறு பலா சுளைகள், ஒரு கால் மூடியோட பாதி தேங்காய், அஞ்சாறு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு வெல்லம், நெய் தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க செய்யலாம். இப்போ பலா சுளைகளை கொட்டைகளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய், கால் மூடியில் பாதி தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அது. சர்க்கரை தேவையான அளவு, ஏன்னா பலாப்பழத்தில் ஏற்கனவே நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. சில பழங்கள் ஸ்வீட் இருக்காது, அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை நெய்யில் போட்டு நல்லா பச்சை வாசனை போக வறுத்துக்கலாங்க. பச்சை வாசனை போகணுங்க, இல்லைன்னா டோட்டல் டிஷ்ஷும் ஸ்பாயில் ஆயிரும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பலாப்பழ கூழை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணுங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா அல்வா பதத்துக்கு வரும்போது இறக்கிடலாம். அதிக நெய்யெல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை, இதுவே போதும். தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு திக்காக நம்ம கிளற முடியுமோ அந்த அளவுக்கு கிளறிக்கலாம். மீதி ஆறுச்சுன்னா திக்காயிரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கப் மைதா, மஞ்சத்தூள் சிறிதளவு, உப்பு வந்து மாவுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெ எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டு மேலே எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ திரும்பவும் எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு பால்ஸாக உருட்டுறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்பவுமே உதவும். நான் இந்த மாதிரி தான் நல்ல கவராக இருந்ததுன்னா எடுத்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி போலி செய்கிறதுக்கு, முறுக்கு புளியறதுக்கு இன்னும் பல வகைகளில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கவரில் நல்லா எண்ணெயை தடவிட்டு மாவில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பலாப்பழ அல்வாவை உள்ளே வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்படி பிளாஸ்டிக் கவரை வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்காக தான் நான் இப்படி வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். ஒட்டாமையும் இருக்கும், நம்ம ஈஸியாக எடுக்க வரும்.
பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. இப்போ இன்னொன்று நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். சும்மா லே லைட்டாக இப்படி கையை நகர்த்தி கொடுத்தாலே போதுங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாங்க பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு பட்டர் போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி பூரி இதெல்லாம் செய்யும்போது நெய்யில் செய்கிறத விட பட்டரில் செஞ்சால் தாங்க இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெய் வந்து நம்ம ஆல்ரெடி காய்ச்சி தான் வச்சுருப்போம். அதை திரும்பவும் காய்ச்சும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ திருப்பி போட்டு அடுத்த பக்கம் இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், பலாப்பழ போளி ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று சுடலாம் அதே மாதிரி. இந்த போளி ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள் சீசன் இருக்கும்போதே.
குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொன்றா சுட்டு எடுக்கலாங்க. அவ்வளோதான், பலாப்பழ போரி போலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்த மாவில் எனக்கு ஒரு ஆறு ஏழு போர் போலி வந்திருக்குங்க. ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான நல்ல ஒரு மணமான போலி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.